அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, தெய்வ உபாசனை பயிற்சி, இந்த பயிற்சிகள்லாம் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள் சித்ரா பௌர்ணமி. உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கடன், கஷ்டம், தோல்வி, அவமானம், குடும்பத்துல பிரச்சனை, ஒற்றுமை இல்லாதது, தொழில முன்னேற்றம் இல்லாதது, அக்கம் பக்கத்து வீட்டாரோட சண்டை சச்சரவு ஏற்படுறது, எதிரி தொல்லை அதிகமாகிறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜாதக ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாதான் நடக்கும். கண்டிப்பா பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகப்படி எல்லா விஷயமே நமக்கு கரெக்டா இருக்கு, எல்லா கோள்களும் நமக்கு கரெக்டா செயல்படுதுன்னு யார் ஜாதகத்திலையுமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மறைவு ஸ்தானத்துல உட்கார்ந்துகிட்டு யாராவது ஒருத்தர் ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை என்னங்க மாசம் மாசம் நான் போய் எடுத்துட்டு போய் சரி பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா, பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள நிச்சயமா இருக்கும். இதை மாதிரி நாட்கள்ல எளிமையான சில சூட்சமங்களை தெரிந்து கொண்டு நீங்க பரிகாரங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான தோஷங்கள் கூட நிவர்த்தி ஆகும். முன்னாடி எல்லாம் இது வழக்கத்துல இருந்துச்சு. காலப்போக்குல இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. சித்ரா பௌர்ணமின்னா ஒரு ஃபங்க்ஷன், கோயிலுக்கு போகணும், வீட்டுல பலகாரங்கள் செய்யணும், சாப்பிடணும், இத மாதிரிதான் தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் எல்லாமே நம்ம ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செலிப்ரேட் பண்றோம். ஆனா அதெல்லாம் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். அந்த நாள்ல செய்ய வேண்டிய சூட்சுமங்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது எட்டி பார்க்காது. இந்த வழிபாடுகள்லாம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதக ரீதியாக ஏதாவது மறைஞ்ச ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஒரு சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா ஜாதகமே இருக்காது. அப்ப அவங்களுக்குலாம் எப்படித்தான் பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் சரி செய்யறதுக்கும் அதோட வீரியத்தை குறைக்கிறதுக்கும் தான் பரிகாரம். இப்ப நீங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல மஞ்சள் கலந்த அரிசி எடுத்துக்கோங்க. இல்ல வேற ஏதேனும் தானியங்கள் உங்க வீட்டுல நிறைய இருந்தா தானியங்கள் கூட எடுத்துக்கலாம். நவதானியம் இருந்தாலோ இல்ல அப்படின்னா பச்சை பயிறு, கொண்டைக்கடலைன்னு தானியங்கள் ஏதாவது நிறக்க இருந்துச்சுன்னா தட்டு முட்டை எடுத்துக்கணும். நல்லா ஒரு சாப்பிடுற அளவு தட்டுல எடுத்துக்கோங்களேன். தட்டு முட்டை எடுத்துட்டு உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை அந்த தானியத்துக்கு மேல வச்சு உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்க ஜாதகத்துல மறைந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி நாளைக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து வைங்க. எனக்கு ஜாதகமே இல்லைங்க, நான் என்ன பண்றது அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி தானியமோ பருப்போ அரிசியோ எடுத்து வச்சுட்டு உங்க பெயரை எழுதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவோ அது தீரணும்னு சொல்லி அதை ஒரு வரியில எழுதுங்க. கடன் தீரணும்னா கடன் தீரணும், கல்யாணம் நடக்கணும்னா கல்யாணம் நடக்கணும், குழந்தை பேர் வேணும்னா குழந்தை பேர் வேணும்னு என்ன பிரச்சனையோ அதை ஒரு வரியில எழுதி அந்த தானியத்துக்கு மேல வைங்க.
மறுநாள் ஜாதகத்தை எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. நீங்க எழுதின காகிதத்தை கைப்படாத கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான் இல்லையா இது? இந்த பரிகாரத்தை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க செய்யறது சித்திரகுப்தனின் அருளால உங்க தலையெழுத்தையே மாற்றும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மலை போல பிரச்சனைகள் இருந்தாலும் அது பனி போல சரியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இந்த சித்ரா பௌர்ணமி பற்றிய எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.